வணக்கம், வாழ்க வளமுடன். வருகிற மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்ப அந்த சனி பகவான் மீன ராசிக்கு எந்தெந்த மாதிரி ஒரு விஷயங்களை செயல்படுத்துவார் அப்படிங்கிறத நாம வந்து பொது பதிவா இந்த பதிவுல பார்க்கிறோம். அப்ப மீன ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை 3ஆம் இடமாகவும் 7ஆம் இடமாகவும் 10ஆம் இடமாகவும் 3, 7, 10 தொடர்புடைய ஸ்தானங்கள்ல பார்வை வருகிறது. 3, 7, 10. அப்போ முயற்சி, உயர்வு, திருமணம், பெரும் பணம், யோகி, யோகம், தர்ம கர்மம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய அமைப்பா மீனராசிக்கு வர்றதுனால இந்த மாதிரி விஷயங்கள்ல சுகங்களும் அனுபவிப்பாங்க, கஷ்டங்களும் அனுபவிப்பாங்க. அப்ப இந்த சுகம், கஷ்டம், துக்கம் இது மூணுமே கலந்து செலவுகள் அதிகமாக வரக்கூடிய வருடங்களாக 2.5 வருட காலங்கள் இருக்கிறது. செலவுகள் சுப செலவுகளாக வரக்கூடிய செலவுகள் இருக்குது. திருமணம், வீடு கட்டுதல், வண்டி வாகனம் வாங்குதல். அதே போல அசுப செலவுகளாகவும் இருக்குது. ஆரோக்கியத்தை வேண்டிட்டு அறுவை சிகிச்சை வரக்கூடியது. அதே மாதிரி தேவையில்லாமல் பிறருக்கு வாக்கு கொடுத்ததற்காக தனம் கைவிட்டு போவது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்கு. அதனால யாருக்கும் ஒரு 2.5 வருஷத்துக்கு வாக்கு கொடுக்கறதோ, நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வரக்கூடாது. அதே மாதிரி 2 வீலர் 4 வீலர் வாகனங்களில் போகும் பொழுது, சுகங்களை அனுபவிக்கக்கூடிய வாகனங்களில் போகும் பொழுது ஜாக்கிரதை இருக்கணும். அப்போ அதே மாதிரி வெளிநாட்டுக்கு உண்டான வாய்ப்புகள் வரப்போகுது. அந்த வெளிநாட்டு வாய்ப்பு வர்றவங்க தயவு செய்து அதை பயன்படுத்தி வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பை கையில எடுத்துக்குங்க. ஏன்னா ஒரு 2.5 வருட காலம் இங்க இருக்கிறத காட்டிலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெளியூர் வெளிநாடு வாய்ப்பை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த சிக்கல்கள் இருந்து தப்பிச்சுக்கலாம். ஏன்னா சில சுமைகளை தாங்கி நடக்கக்கூடிய தருணங்களாக வருகிறது ஒரு 2.5 வருட காலங்கள். அப்போ அந்த சுமைகள் எப்படி இருக்குன்னு கேட்டா, மேலதிகாரிகளால நமக்கு பிரச்சனை, நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க சரியா வராதனால பிரச்சனை, அரசாங்கத்தினுடைய அனுபவத்தில் பிரச்சனை, அதிகாரிகளால் சில ஒத்துழைமைகள் இல்லாம போறது, ஒத்துழைப்புங்கிறது வந்து நமக்கு பொதுவாக கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் மீனராசிக்கு. அதே மாதிரி இந்த மீனராசியில டிரைவரா பயணிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். டிரைவரா போறவங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்து செலவினங்களை கட்டுப்படுத்தி அதிக தூக்கமின்மையை தவிர்க்க வேண்டும். அதே போல ஒவ்வொரு செயல்பாட்டிலும் செயல்படுபவர்கள், அதாவது புதிய தொழில் முறை, புதிய பங்கு வர்த்தகம், பார்ட்னர்ஷிப்பா பண்ணக்கூடிய விஷயம், இதுல எல்லாத்துலயுமே ஜாக்கிரதையா இருக்கணும்.
அதே மாதிரி குடும்ப உறவுகளில் கொடுக்கல் வாங்கலில் ஜாக்கிரதையா நடக்கும். இந்த சீட்டு நடத்துறவங்க, வார சீட்டு மாச சீட்டெல்லாம் நடத்துறவங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இந்த தடவை பண பரிமாற்றத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி ஆன்மீக யாத்திரை எல்லாம் முடிவு பண்ணுனா அந்த முடிவு பண்ற நேரத்துல அந்த விஷயங்களை செஞ்சிடணும். ஆன்மீக யாத்திரையில தடை வைக்க கூடாது. அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டை வந்து சிறப்பா பண்ணிக்கணும். அப்பதான் நமக்கு படிப்பு, தொழில், குடும்பம், தனம், வாக்கு இது எல்லாமே வந்து நமக்கு சாதிக்க முடியும். தொழில் துறையில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கவனமாக இருந்தால் வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில பரிமாற்றக்கூடாது, வெளியில பரிமாறிக்க கூடாது, வெளியில சொல்லக்கூடாது. நீங்க ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த விஷயம் உங்கள் செயல்பாட்டுக்குள் இருக்க வேண்டும், செயல்பாட்டை கடந்து செல்லக்கூடாது. அது எவ்வளவு உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் அந்த விஷயத்த நாளைக்கு காலையில 10 மணிக்கு வெளியில விட போறீங்கன்னா அந்த 10 மணிக்கு தான் எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுன்னா அது ஃபிளாப் ஆயிடும். அப்போ அந்த மாதிரி முயற்சியெல்லாம் வெற்றிகரமா பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான வழிபாடு குலதெய்வ வழிபாடு. அதே மாதிரி பாதைகளில் கடைசியாக இருக்கும் கோவில் எது, அந்த வழிபாடு. அதாவது அந்த கோயிலுக்கு அந்த பக்கம் பாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய வழிபாடு. அதே மாதிரி கோயில், எந்த கோயில போய் சாமி கும்பிட்டாலும் அந்த கோயிலில் வெளி சுற்றுப்புறத்தை சுற்றி ஒரு 21 தடவை சுற்றி வரணும். வெளி வளாகத்தை, உள் வளாகத்தில் இல்லை, வெளி வளாகத்தை ஒரு 21 தடவை சுற்றி வர்றது சிறப்பை தரும். முயற்சி பண்ணுங்க, பலனை அனுபவிங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.